அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுக்கே அனைத்து புகழும். இந்த சிறிய உரையில் அல்லாஹ் தாலா சிந்திக்கும் தன்மையை பற்றி கூறியுள்ளான். அதை பற்றி சிறிய விளக்கத்தை காணலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா அருளியுள்ள அத்தனை செய்திகளிலும் அத்தனையும் மனிதர்களின் பலன்களுக்காகவே வடிவமைத்துள்ளான். சிந்தனையாளர்கள் சிந்தித்தால் சிறந்த விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம். இவை போன்று உலகில் உள்ள பல்வேறு படைப்புகளை சிந்திக்குமாறு அல்லாஹ் தாலா தன் திருமறையில் அல் பஹரா என்ற இரண்டாவது அத்தியாயத்தில் 164வது வசனத்தில், நிச்சயமாக வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதிலும் இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும் மனிதர்களுக்கு பலன் தருகின்றவற்றை ஏற்றிக்கொண்டு கடலினில் செல்லுகின்ற கப்பலிலும் வானத்திலிருந்து நீரை அல்லாஹ் இறக்கி வைத்து அதன் மூலம் பூமியை அது இறந்துவிட்ட பின் அவன் உயிர்ப்பிப்பதிலும் அதில் உயிரினங்கள் அனைத்தையும் பரவ செய்திருப்பதிலும் பல திசைகளிலும் காற்றுக்களை திருப்பி விடுவதிலும் வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் வசப்படுத்தப்பட்டிருக்கும் மேகத்திலும் சிந்திக்கின்ற கூட்டத்தினருக்கு பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. இத்திருவசனத்தில் வானங்களிலும் பூமியும் உள்ள அத்தனை பொருள்களையும் உள்ளடக்கி அனைத்தையும் சிந்திக்க வேண்டுமென கட்டளையிட்டுள்ளான். சிந்தனை செய்வது நாம் சிறப்பாக வாழ வழிவகுத்திடும். எனவே சிந்தனை செய்வதென்பது ஐந்து காரியங்களில் இருக்க வேண்டும் என அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர். அல்லாஹுடைய திருவசனங்களை சிந்திப்பது, இதனால் தௌஹீதும் யகீனும் உறுதியும் பிறக்கும். அல்லாஹுடைய அருட்கொடைகளை சிந்திப்பது, இதனால் அவன் மீது முஹப்பத் அன்பு பிறக்கும். அல்லாஹுவின் வாக்குறுதியை சிந்திப்பது, இதனால் நற்செயல் புரிய ஆசையும் ஆர்வமும் பிறக்கும். அல்லாஹுடைய எச்சரிக்கையை சிந்திப்பது, இதனால் அல்லாஹை பற்றிய அச்சம் பிறக்கும். அல்லாஹுவின் அருட்கொடைகளை பெற்றிருந்தும் வணக்க வழிபாடுகளில் தன் குறையை சிந்திப்பது, இதனால் ஞானம் பிறக்கும். இவ்வைந்து சிந்தனைகளில் அல்லாஹ்வின் திருவசனங்களை சிந்திப்பது அவனை பற்றிய நம்பிக்கை உறுதிப்படுவதற்கும் அவனை வணங்கி வழிபட வேண்டும் என்ற ஆர்வமும் ஆசையும் உண்டாவதற்கும் அவன் மீது அன்பு கொண்டு செயல்பட வேண்டும் என்பதற்கும் அல்லாஹ்வை பயந்து தன் குற்றங்குறைகளை உணர்ந்து திரிந்து வாழ வேண்டும் என்பதற்கும் அடிப்படையான காரணமாகும். இந்த முறைப்படி திருக்குரானை நாம் பயன்படுத்தினால் நாம் தாம் இவ்வுலகில் உயர்ந்தவர்கள், மறுமையில் வெற்றிக்கு உரியவர்கள். அருள்மறை திருக்குரானா, அதை ஆழ்ந்து சிந்திப்போமாக. அருளான திருவாழ்வினை பெறுவோமாக. இம்மை மறுமை பலனை அடைவோமாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.